வணக்கம்ப்பா. இந்த சின்ன குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது. இந்த ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் சளி பிடிக்குது, இருமல் வருது, வயிறு சரியில்லாமல் போகுது. இப்படியெல்லாம் சின்ன சின்ன நோய்கள் வந்து அண்டாமல் இருக்கிறதுக்கு குழந்தைகள் அண்டக்கூடாது இல்லையா? அப்போ தானே அவங்க ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, செம்பு பாத்திரம் இப்படி உருண்டையாக செம்பு பாத்திரம் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி செம்பு பாத்திரத்தை வந்து யூஸ் பண்ணுற வந்து டெய்லி விளக்கி கழுவிடணும். அப்படியே அதே இதில் சும்மா கழுவிட்டுலாம் தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றி வச்சுருக்கக்கூடாது. நல்லா விளக்கி சுத்தமாக விளக்கி கழுவி அதில் தண்ணியை ஊற்றி ஃபுல்லாக ஒரு 2 லிட்ரு பிடிக்கிற அளவு கூட வாங்கி வச்சுக்கோங்க. ஊற்றி வச்சுக்கிட்டு ஒரு இவ்வளவு துளசி இலையை சுத்தமாக அலசி அதுக்குள்ளே போட்டு ஒரு 5 மணி நேரம் கழித்து அதை குழந்தைகளுக்கு குடிக்க கொடுக்கலாம். அப்போ நீங்கள் நைட்டில் கூட நீங்கள் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு வந்து பாட்டிலில் தண்ணி ஊற்றி கொடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் நைட்லேயே கூட அந்த இதை விளக்கி கழுவி அந்த இதை தண்ணியை ஊற்றி வச்சு துளசி இலையை போட்டு வைங்க. காலையில் வாட்டர் பாட்டிலை ஊற்றி கொடுங்க. காலையில் வீட்டில் இருக்கும்போது குடிக்க கொடுங்க. அடுத்து 2 பாத்திரம் கூட வச்சுக்கலாம். அடுத்து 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 5 மணி நேரத்துக்கு ஒருக்க நம்ம இப்படி செஞ்சு செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அவங்களுக்கு சின்ன சின்ன நோயெல்லாம் அண்டாது.